வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆடி நோம்பின்னு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறேங்க. அட்டை அடிச்சு விட்டுட்டு எல்லாம் கூட்டி விட்டுறலாம். கூட்டி தொடச்சி விட்டுட்டோம்னா நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஓகே. அதனாலங்க இது முடிச்சுட்டு வெளியே காரையெல்லாம் வலிச்சுட்டு துணியெல்லாம் துவைக்கணுங்க. நீங்கள்லாம் யார் யார் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, நாளைக்கு சாமி கும்பிட தயாராகிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒன்றும் செய்யலிங்க. கேரட் பீன்ஸ், சோயா பீன்ஸ் எல்லாம் போட்டு காய்கறி சாதம் தாங்க செஞ்சேன். வேறு எதுவும் செய்யலை. சரி, இந்த வேலையே ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி காய்கறி சாதம் தாங்க செஞ்சுருக்கேன். நீங்களாம் என்ன செஞ்சீங்க? நாளைக்கு என்ன சமையல் ஸ்பெஷல் எல்லாம் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் வீடியோ இது வலிச்சு விட்டதுங்க. காரையை வெளியே வலிச்சு விட்டேன். காஞ்சதும் கோலம் போட்டு விட்டோம்னா வாசல் நீட்டாக இருக்குங்க, பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள்லாம் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு என்றைக்கும் வேண்டும். நன்றி, வணக்கம்.